கடந்த 2020ஆம் வருடம் மிக பிரபலமான போதகர் ஒருவர் மிகப்பெரிய பாவத்தில் அவர் கையும் மெய்யுமாய் பிடிபட்டு சபையை விட்டு நீக்கப்படுகிறார். உலகம் முழுவதும் எல்லா சேனல்களிலும் இந்த நியூஸ் தான் திரும்ப திரும்ப ஒளிபரப்பாகி கொண்டே இருந்தது. அவர் யார் அப்படின்னு நீங்கள் இப்பவே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஒரு சிலருக்கு அதை தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் இந்த வீடியோவில் எதற்காக நாம் இதை பற்றி பேச போகிறோம் அப்படிங்கிறதற்கான ஒரு காரணம் இருக்கிறது. இதில் உள்ளே ஒளிந்திருக்கக்கூடிய சாத்தானுடைய மிகப்பெரிய ஒரு தந்திரத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த வாலிப போதகர்களை அவன் எப்படி பயன்படுத்துகிறான், எப்படி விழத்தள்ளுகிறான் அப்படிங்கிறத வச்சும் நமக்கு ஒரு எச்சரிப்புக்காக இந்த வீடியோவை நான் உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அப்படி 2020 கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்ட அவர் யார், அவர் எந்த அளவுக்கு பிரபலமாக இருந்தார், அவருடைய வாழ்க்கையில நடந்தது என்ன, நாம் இதிலிருந்து என்ன பாடம் கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது என்பதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க, அது என்னன்னு பார்த்தோம். இந்த ஊழியர் தன்னுடைய இளம் பிரயாயத்துல அதிகமான இசை தாளந்துகளோடு வெளிவருகிறார். ஏன்னா எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா வாலிபர்கள் ஊழியர் வர்றாங்கன்னு சொன்னாலே 99% இசை தான் அங்கு இருக்கிறது. பாடல்கள், இசை. அதுவும் அந்த பாடல்கள் எப்பொழுதுமே அந்த சினிமாவோடும் மற்ற உலக பிரகாரமான அந்த இசையோடும் கூட தான் அதிகமாய் ஒப்பிட்டு இருக்கும். அதே போல இவரும் அதற்கு விதிவிலக்கல்ல. இவர் ஒரு நன்றாக பாடக்கூடியவர், இசை என்ற அடிப்படையில வருகிறார். ஹில் சாங்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சபையில போதகராக இவர் சேருகிறார். இவருடைய பிரபல்யம், இவருக்கு பின்னாடி வரக்கூடிய ஆட்கள், இந்த கூட்டத்தை எல்லாம் பார்த்து அந்த சபையினுடைய ஃபவுண்டர் அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் அங்க பாஸ்டரா ஒர்க் பண்றதற்கு அனுமதிக்கிறார். அங்க அவர் மிக அதிகமாய் பிரபலமாகிறார். இவர் ஒரு மீடியா இன்ஃபுளுயன்சரா இருக்கிறாரு. உலகத்தில் இருக்கிற எல்லாருமே இவரை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இவர் உலகம் முழுவதும் தனிப்பட்ட முறையில தெரிவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாடல் ஆராதனை மெத்தடு. நம்பர் 2, இவருடைய உடை அலங்காரம். இவர் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நல்ல உடம்பு முழுவதும் பச்சை குத்தி கொண்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட் ஆக்டர் மாதிரியே இருப்பார். நீங்க அவருடைய அந்த படத்தை எல்லாம் பாருங்க. இவரை பார்த்தீங்கன்னா ஒரு பாப் சிங்கர் மாதிரி தான் தெரிவாரே ஒழிய நிச்சயமா இவர் ஒரு பிரீச்சர் மாதிரி தெரியவே மாட்டார். எங்க பார்த்தாலும் பச்சை குத்தி கொண்டு உலக பிரகாரமா எப்படி ஜனங்கள் இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இருப்பாரு. ஆனா பாத்தீங்கன்னா மேடையில பாடுறது என்ன, பிரசங்கம் பண்ணுகிறது என்ன, ஜனங்களை கர்த்தர் வல்லமை என்னோட இருக்கிறது என்று சுகப்படுத்துதல் என்ன, இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான முறைமையிலே ஜனங்களை சந்திக்கிறார். கொஞ்சம் பெரிய வயதானவர்களுக்கு இதையெல்லாம் பார்ப்பதற்கு ஒத்துக்கொள்ளுவதற்கு கொஞ்சம் மனது கடினமாக இருக்கும். ஆனால் இவர்களுக்கு இதை பற்றி கவலையே இல்லை. ஏன்னா இவர்களுடைய எல்லா டார்கெட்டான இது யாருன்னு கேட்டீங்கன்னா வாலிபர்கள் தான். ஏன்னா அடுத்து இவங்க தான் சபையை வந்து அடுத்த இடத்துக்கு வரப்போகிறார்கள். சரிங்களா? அப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏன் இந்த மாதிரி ஆராதிக்கிறதுல என்ன தப்பு, இந்த மாதிரி பச்சை குத்தி கொள்கிறதுல என்ன தப்பு, எல்லாவற்றையுமே அவர்கள் எளிதாக எடுத்துக்கொண்டு விடுவார்கள். ஏன்னா உலக பிரகாரமான விஷயத்துல இதையெல்லாம் அவர்கள் நாட்டம் கொண்டு இருக்கிறாங்க. அதை ஈஸியா உள்ள கொண்டு வந்துட்டோம்னு சொன்னா அவங்க சபைக்குள்ள உட்கார்ந்துருப்பாங்க. சரி, விஷயத்துக்கு வருகிறேன். இவர் என்ன பண்றாரு, எப்பொழுதுமே இதே மாதிரியான ஒரு ஆராதனை மெத்தட், தன்னுடைய உடலை கூட எல்லா இடத்திலும் சர்வசாதாரணமாய் காண்பிக்கக்கூடியவராக இருப்பார். சட்டையை கலட்டுறது, எல்லாரும் முன்னாடியும் பார்த்தீங்கன்னா சட்டையை கலட்டி அப்படியே வெறும் மேலோட தன்னுடைய ஜிம் பாடியோட அப்படி நடந்து வருதல், இதெல்லாம் பார்க்கும் பொழுது இவரை ஒரு ஊழியராகவே நம்ம கண்டிப்பா ஒத்துக்கொள்ள முடியாது. ஆனால் உலகம் முழுவதும் இவரை வந்து ஊழியராய் பல பேர் இவர் மாதிரி ஒரு வல்லமை உள்ளவர், அது யங் ஜெனரேஷனை காப்பாற்ற வந்த ஒரு இரட்சகர் என்றெல்லாம் இவரை பார்த்து கொண்டிருந்தாங்க. இவர் பேர் பார்த்தீங்கன்னா கார்ல் லென்ஸ். நீங்க கூகுள் அடிச்சு பாருங்க, இவரை பத்தி நீங்க பல செய்திகளை 2020 கேள்விப்பட்டிருக்க முடியும். கிட்டத்தட்ட மிகப்பெரிய பாவத்தில் பிடிபட்டு ஊழியத்தை விட்டே போய்விட்டார். ஸோ இந்த மாதிரி நபர்களை ஏன் சாத்தான் உயர்த்துகிறான்? திடீரென்று அவங்க ஒரு பயங்கர பாவத்தில் விழுந்து விடுகிறார்கள். இதுல என்ன நடக்குது, இதுல இருக்கிற ரகசியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனா இவர் லைஃப்ல என்ன நடந்துச்சுங்கிறத சுருக்கமா உங்களிடத்துல நான் சொல்லி விடுகிறேன். ஏன்னா தெரியாதவங்களுக்காக சொல்லி விடுகிறேன். ஏன்னா இது ஒண்ணு நமக்கு வெளியே தெரியாத விஷயத்தை அல்ல, ஏதோ புதுசா நாம ஒண்ணு சொல்றேன். உலகம் முழுவதும் எல்லா செய்திகளிலும் இது வெளிவந்தது ஒன்று. அடுத்து இவரையே கூப்பிட்டு பேட்டி காணாங்க. அந்த பேட்டியெல்லாம் நீங்க கூகுள்ல இருக்கு, தயவு செய்து அதை வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் முன்னாடிலாம் பார்க்காதீங்க, நீங்க தனியா பாருங்க. அந்த அளவுக்கு அந்த பேட்டி எடுக்கக்கூடியவர் நெறியாளர் நாக்கை பிடுங்கி அப்படியே செத்தே போயிடுவோம் போல் இருக்கு. அந்த அளவுக்கு கேள்விகளை வைக்கிறார். நீங்க இந்த அளவுக்கு பாவியா, இந்த அளவுக்கு செய்வீங்களா, என்னென்னலாம் அந்த பாவத்துல செஞ்சீங்க, எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்லுங்கிறதெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. நமக்கே ரொம்ப அதை உட்காந்து பார்க்கவே முடியாத அளவுக்கு இருந்தது. அந்த அளவுக்கு இது உலகம் முழுவதும் பரவி கிடக்கிறது. இப்ப இது சர்வசாதாரணமா போச்சு. சரி, விஷயத்துக்கு வருகிறேன். இவர் நல்ல பிரபலமாய் மாறுகிறார். கிட்டத்தட்ட இவருடைய பிரபலத்தையும் இவருடைய உடை அலங்காரங்கள் இதையெல்லாம் பார்த்துட்டு பாப் சிங்கர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் பின்னாடி வர ஆரம்பிக்கிறாங்க. பேஸ்கெட் பால் விளையாடக்கூடிய மிக முக்கியமான நபராகட்டும், அடுத்து இந்த பாப் சாங்லாம் பாடிட்டு இருப்பாரு ஜஸ்டின் பைபரா, ரைட், உங்களுக்கு அதெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அவருக்கு இவர் தான் ஞானஸ்நானம் கொடுக்குறார். அவர் ஏன் இவர்கிட்ட ஞானஸ்நானம் எடுக்கிறாருன்னா, அவர் தன்னுடைய வாழ்க்கையை விட தேவையில்லை. தன்னுடைய வாழ்க்கையில அவர் வந்து உலக பிரகாரமான எல்லா அடிப்படையிலும் அவர் நடந்துகிட்டு இருக்கிறாரு. ஆனா இந்த மாதிரி ஒரு பாஸ்டர் அதை ஊக்குவிக்கும் பொழுது என்ன பண்ணுவார், இவர்கிட்ட வந்து ஞானஸ்நானம் எடுத்துக்கொள்ளுகிறார். அது தெரியாம நம்ம மக்கள் ஃபேஸ்புக்லேயும் வேறு சில வாட்ஸ்அப்லையும் பார்த்தீங்கன்னா ஜஸ்டின் பைபரே ஞானஸ்நானம் எடுத்து விட்டார், பார்த்தீங்களா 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 அப்படி. ஏன் ஞானஸ்நானம் யார் வேண்டுமானாலும் எடுக்கலாம். அவர் ஏன் ஞானஸ்நானம் எடுத்தாருன்னா, இவர் உடம்பு முழுவதும் பச்சை குத்தி கொண்டு உலக பிரகாரமான எல்லா வாழ்க்கையிலும் இவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப அதுல என்ன ஒரு தனித்துவம் இருக்கிறது? விலை கொடுக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. கிறிஸ்துவுக்காக தனித்துவமா நிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. யார் வேணாலும் வந்து எடுத்துட்டு போவாங்க. என்ன தண்ணியில முங்குறது தானே. அப்புறம் நான் முன்னாடி என்ன பார்த்துக்கிட்டு இருந்தேனோ அதே வேலையை நான் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையில நிறைய பிரபலமானவர்கள் இவரை பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. அது இன்னும் இவருக்கு அதிகப்படியான ஒரு என்ன சொல்றது, பேரையும் புகழையும் பெற்றுக் கொடுத்தது. நாட்கள் சென்றது. இவர் ஏற்கனவே பாவத்திலே விழுந்திருந்தார். அந்த சபையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோடு ஏற்கனவே இவருக்கு திருமணமாகி இருக்கிறது, குழந்தைகள் இருக்கிறாங்க. அந்த பெண்மணிக்கும் திருமணமாகி இருக்கிறது. ஆனாலும் தகாத உறவிலே ஈடுபடுகிறார். சில பல வருடங்கள் இவங்க அப்படியே போறாங்க, மறைக்க முடியவில்லை. ஆனால் இவங்க மனைவிக்கு அது தெரிகிறது. லாரா என்று நினைக்கிறேன் அந்த மனைவியோட பேர். அவங்களுக்கு இது தெரிந்து விட்டது. அரசல் புரசலாக அவங்க சந்தேகப்பட ஆரம்பித்து விட்டாங்க. எப்பொழுதுமே அந்த பெண் இவரோடு கூட வீட்டில் இருக்கிறாள். ஒரு நாள் வெளியே போயிட்டு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போன அம்மா சரியான சமயத்துல வராம வேண்டுமென்றே அதற்கு முன்னாடியே வர்றாங்க. கதவை திறந்து பார்த்தால் இவர்களை கையும் மெய்யுமாக பிடித்து விட்டார். அவங்க சொல்றாங்க டிவி பேட்டியில, நான் என் வாழ்க்கையை அந்த நிமிஷத்திலேயே நரகமாய் மாறிவிட்டதாக எண்ணினேன். அடுத்து நான் செய்த வேலை, என்னுடைய கணவன் கார்ல் லென்ஸ் அவரை போய் நான் முதல்ல அடித்து உதைத்து கீழே தள்ளினேன். அதுக்கப்புறமாக அந்த பெண்ணையும் அடித்து உதைத்து கீழே தள்ளினேன். கடைசி வரைக்கும் அவர் உண்மையை ஒத்துக்கொள்ளவே இல்லை. இந்த விஷயம் பூதாகரமாய் மாறியது. சபையில் இருக்கிற எல்லாருக்கும் பரவியது. எல்லாருக்கும் தெரிய ஆரம்பித்த உடனே சபையில் இருந்த சீனியர் ஃபவுண்டர், அந்த ஹில் சாங் சபையினுடைய அந்த ஃபவுண்டர், அவர் உண்மையை உணர்ந்து இங்கே ஒரு ஆக்ஷன் எடுக்கிறார். இதை எல்லாத்தையும் சொல்லி அவரை சபையை விட்டு நீக்குகிறார். அப்படி நீக்கும் பொழுது ஒரு கடிதத்தை வெளியிடுகிறார்கள். அது என்ன அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னா, இவரிடத்துல பல தவறுகளை நாங்கள் கண்டுபிடித்திருக்கிறோம், இன்க்ளூடிங் மோரல் ஃபெயிலியர். அப்ப மற்ற தவறுகளும் இருக்கிறது, பினான்சியலா மற்ற எல்லாவற்றிலும் அவர் பிடிபட்டிருக்கிறார். பிளஸ் விபச்சார பாவத்திலும் விழுந்து விட்டார். உலகம் முழுவதும் ஆடி போனது. அவரை பின்பற்றி கொண்டிருந்தவங்கெல்லாம் அவ்வளவுதான், மிரண்டே போயிட்டாங்க. இது என்ன இப்படி ஒரு சூழ்நிலையா? இவர் பார்த்தா கடைசி வரைக்கும் தவறை ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் நிலைமை பூதாகரமாய் மாறுகிறது, எல்லாருக்கும் தெரிந்து விட்டதுன்னு சொன்ன உடனே இவர் தன்னுடைய தவறை ஒத்துக்கொள்ளுகிறார். கடைசியாக ட்விட்டர்ல இப்படி ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா, I am deeply sorry for breaking the trust of many people. எல்லாருடைய நம்பிக்கையையும் நான் உடைத்து விட்டேன், அதற்காக நான் வருந்துகிறேன் அப்படின்னு ஒரு பதிவை போட்டுவிட்டு திரும்ப ஒரு பேட்டி கொடுக்கிறார். சபை மக்களுக்கு தன்னை பற்றின ஒரு விளக்கத்தை தருகிறார். அவர் என்ன சொல்லி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த பாவத்துல விழுந்த உடனே ரீஹாபிலிட்டேஷன் ப்ரோக்ராம், அதாவது திரும்பவும் நான் சரியாகி வருவதற்கு அந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம், கவுன்சிலிங் செஷன் எல்லாம் நான் அட்டன் பண்ணேன். அடுத்து என்னை கண்ட்ரோல் பண்றது, என்னை நானே கட்டுப்படுத்தி கொள்ளுவது, இந்த மாதிரியான இச்சையான பாவத்தில் விழாதபடிக்கு என்னை கட்டுப்படுத்தி கொள்ள இப்பொழுது பழகி கொண்டேன். அடுத்து இதெல்லாம் சொல்லிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி சபை மக்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாவத்துல நான் விழுந்த உடனே சபை விசுவாசிகள் நீங்க எல்லாம் உலக மக்கள் மாதிரியே நீங்க நடந்துக்கிட்டீங்க. என்ன சொல்றேன்னா, நீங்க எல்லாரும் ஃபோக்கஸை என் மேல வச்சுட்டீங்க, என்னை பத்தி மட்டுமே பேசி கொண்டிருந்தீங்க, அது எனக்கு வருத்தத்தை தருகிறது அப்படின்னு சொல்றாரு. எவ்வளோ பெரிய ஒரு பாவத்தை செஞ்சா இப்ப ஜனங்கள்லாம் இவரை கண்டுக்காம அப்படியே சரிப்பா ஓகே இவரும் பாவம் செஞ்சுட்டாருன்னு அசால்ட்டா அப்படி போயிடணும் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறார். உலகமே அதைத்தானே பார்க்கும். நாம உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறோம், உப்பா இருக்கிறோம். நாம தவறு செய்யும் பொழுது எல்லாரும் அப்படித்தான் பார்ப்பாங்க. வசனத்துல என்ன நாம போதிக்கிறோம்? நம்ம விழுந்து விடக்கூடாது, சோதனையை ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சொல்லுகிறவரே எளிதாக விழுந்து விட்டார் என்று சொன்னால் எல்லாரும் அப்படித்தானே பார்ப்பாங்க. பட் அவர் அதை ஒரு காரணமாய் வைக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்ல் லென்ஸ் இவரை மட்டும் அந்த சபையினுடைய ஃபவுண்டர் நீக்கவில்லை, இவரோடு கூட இருந்த இன்னும் சில பாஸ்டர்மார்கள் அவங்க வேலைக்கு அமர்த்தப்பட்டிருந்தாங்க, அவங்களையும் சேர்த்து நீக்கிட்டு இனி நாம புதுசா வந்து ஒரு நல்ல ஒரு துவக்கத்தை நாம செய்வோம், ஏன்னா ஒரு பெரிய சர்ச், இது ஒரு மெகா சர்ச், நாம துவக்கத்தை செய்வோம் அப்படின்னு சொல்லி இவர் ஆரம்பிக்கிறாரு. ஆனால் செய்தியாளர்கள் விடவில்லை, இவரை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க பேட்டி எடுக்க. ரொம்ப நாள் இதை தவிர்த்துக்கிட்டே வந்த அந்த ஃபவுண்டர் கடைசியா வர்றாரு. அந்த வீடியோவும் கூகுளில் இருக்கு. அப்ப நல்லா என்னென்ன கேள்வி கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்ல் லென்ஸினுடைய ஆராதனை முறைமைகள் எல்லாமே அவங்களே கேட்குறாங்க, வித்தியாசமா இருக்கு, அது சர்ச்சைக்குரியதா இருக்கு, அவருடைய உடல் மொழி சர்ச்சைக்குரியதா இருக்கு, இது எல்லாமே வித்தியாசமா இருக்கு. ஆனா அப்பெல்லாம் உங்களுக்கு தவறாய் தோன்றவில்லை, ஏன்னா ஜனங்கள் நிறைய பேர் வந்துகிட்டு இருந்தாங்க. இப்ப அவர் தவறு பண்ணோடனே ஜனங்கள் எல்லாம் அவர் மேல பார்த்தோடனே அவரை வந்து நீங்க நீக்குறீங்க. அப்ப இதுக்கு முன்னாடி ஏன் அவருடைய அந்த செயல்முறைகள்லாம் தவறாய் உங்களுக்கு தோணலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. இவர் மழுப்புறார்,
I'll give you the cynical view that as long as Carl was attracting press, bringing more members into Hillsong, that you were okay with that. You knew what was going on, but you were okay with that. What do you say to those who believe that?
சரியான பதிலை சொல்லலை. அடுத்து இன்னொரு ஒரு கேள்வி, ரொம்ப சூப்பரான ஒரு கேள்வி அந்த அம்மா வைக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ஆராதனையில இயேசு கிறிஸ்து உக்காந்து அந்த ஆராதனையை அட்டன் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வச்ச உடனே கொஞ்ச நேரம் இவர் பதிலே சொல்லலை,
Churches can come in all kinds of sizes and shapes and flavors, but you see the lights, you see the music, you do see the pretty people. Do you ever think about what Jesus would have felt like sitting in Hillsong Church?
அமைதியா இருக்கிறார். அப்படியே எனக்கு ரொம்ப வேதனையா இருந்துச்சு என்ன பதில் சொல்லுவாருன்னு கேட்க. ஆனா அவரு ஒரு பெரிய சமாளிப்பு அப்படிங்கிற ஒண்ணுக்குள்ள போயிட்டார். உண்மையிலே வெளியில இருக்கிறவங்க கூட அதை சரியா அந்த கேள்விகளை கேட்கிறார்கள். இதன் மூலமா நம்ம என்ன சொல்ல வர்றோம்? இந்த நபரை அந்த ஒரு வருட ஒன்றரை வருடத்திலேயே வேறொரு மெகா சர்ச், நியூயார்க்ல இருக்கக்கூடிய வேறொரு மெகா சர்ச், அவரை நாங்கள் கூப்பிட்டுக் கொள்ளுகிறோம், அவர் திருந்தி விட்டார், அவர் சரியாகி விட்டார், அவரை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம், அவரை இங்கே வர சொல்லுங்க, அவருக்கு இங்கே எல்லாம் ஆயத்தமா இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவரை அங்க சேர்த்துக்கிட்டாங்க. பட் இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனிமேல் நான் சர்ச்சு பக்கமே வரமாட்டேன், நான் வந்து போயிட்டேன், முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் இப்ப சமீபத்துல ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடி வந்து இல்லை நான் திரும்பி வரப்போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு ஒன்றை எழுதி எல்லா மக்களுக்கும் ட்விட்டர்ல அதை போட்டு விட்டாரு. அந்த பாட்டை பார்த்துட்டு எல்லாரும் குழம்பிட்டாங்க. இவர் உண்மையிலேயே திரும்ப வர்றாரா இல்ல திரும்ப இனிமேல் வரமாட்டேன்னு சொல்றாரா? அந்த அளவுக்கு குழப்பமான வார்த்தைகளை பயன்படுத்தி என்னத்தையே எழுதி வச்சிருக்கிறாரு. சரி, விஷயத்துக்கு வருகிறேன். இப்ப கேள்வி என்னன்னா, இவங்க ஜனங்கள் சொல்லக்கூடியது மற்ற எல்லாமே கொஞ்ச நாள் கழிச்சு இவர் மேல பரிதாப கண் கொண்டு பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. எவ்வளவு நாளுப்பா இப்படியே வச்சுக்கிட்டு இருப்பீங்க, அவரை எடுத்து பழைய மாதிரி பயன்படுத்துங்க என்றெல்லாம் பேச ஆரம்பித்து விட்டார்கள். என்னுடைய கேள்வி, இவங்க மிகப்பெரிய தவறை செய்வதற்கு அடிப்படை காரணமே இவங்களுடைய ஊழியத்துல ஆரம்பமே தவறாக இருக்கிறது. ஜனங்களையும் வாலிபர்களையும் எப்படியாவது நான் என்ன பண்ணணும், கவர்ந்து இழுத்துறணும் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்கிற எல்லா மெத்தடையும் கொண்டு வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த வாலிபர்களை எல்லாம் அந்த மெத்தட்ல கொண்டு போயிடுறாங்க. நம்ம ஊர்லயும் இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாமே இவங்க எல்லாம் இவங்க ஃபாரினை பார்த்து கெட்டு போன ஆட்கள் தான். இப்ப நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பாஸ்டரையும் பாக்குறீங்க பாத்தீங்கன்னா, இந்த வாலிபர்கள் எல்லாம் இவங்க எல்லாம் பாருங்க, இவங்களுடைய ஃபாலோயர்ஸ் தான், வேற யாரும் கிடையாது. இவங்க செய்யக்கூடிய சேட்டைகள் எல்லாம் அவங்க செஞ்சதுதான். அப்படியே டிட்டோவா எடுத்து ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க மேடையில என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்களோ, என்னென்ன அடிச்சாட்டியங்கள் சேட்டைகள் இதெல்லாம் பண்றாங்களோ அதை அப்படியே இவங்க பார்த்துட்டு அப்படியே பண்ணுவாங்க. இது அவங்களுடைய அப்படியே ஃபாலோயர்ஸ் தான் இவங்க. இப்ப என்ன நடக்குதுன்னா, இவங்க இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணி ஆயிரக்கணக்கான மக்களை தங்கள் பின்னாடி கூட்டிடுறாங்க. இந்த மக்களும் ஏதோ ஒரு எண்ணத்துல அவங்க பின்னாடி போயிடுறாங்க. அப்படியே சாத்தான் என்ன பண்றான்னா, இவங்களை அப்படியே உச்சத்துக்கு கொண்டு போகிறான். புகழின் உச்சத்துக்கு கொண்டு போய் இவங்க உண்மையிலே மனமாற்றம் அடைந்தவர்கள் இல்லை, ஒழுக்கமானவர்களும் இல்லை, கட்டுப்பாடோடு இருக்கக்கூடியவர்கள் இல்லை. பணம் அதிகமாய் வரும், எங்கு பார்த்தாலும் பணம் இருக்கும். நீங்கள் நான் நினைக்கிற மாதிரி இல்லை. மாசமே 20 லட்சம், 30 லட்சம், 50 லட்சம்னு சர்வ சாதாரணமா பணம் கொட்டி கிடக்கும். இப்படிப்பட்ட ஒரு புகழின் உச்சியில போகும் பொழுது எளிதாக அவர்கள் பாவத்திலே வீழ்கிறார்கள். ஆரம்பத்துல யாருக்கும் தெரியாத அளவுக்கு எளிதா அந்த பாவத்தை கடைபிடிக்கிறாங்க, பாவத்திலேயே இருக்கிறாங்க. சாத்தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ஒரு நாள் தடாலடியாக ஆண்டவரே வெளிப்படுத்தணுங்க இல்லைங்க, அவனே வெளிப்படுத்தி விடுகிறான், அவனே உடைத்து விடுகிறான். அவனுக்கு தேவை என்ன? அந்த ஊழியன் பின்னாடி போன எல்லாரையும் ஒரு செகண்ட்ல அப்படியே சிதறடிக்கிறது தான் வேலை. இப்ப இவங்க மனநிலைமை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாமே இவங்க எல்லாம் ஒரு மாம்ச ரீதியா அப்படி உணர்ச்சி வசப்பட்டு பாடி அது இதுன்னு இயேசு கிறிஸ்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஆனா எங்க நிக்கணுமோ இவங்க யாருமே நிக்கிறது இல்லை. இது எல்லாம் பொய் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ள நிறைய வாலிபர்கள் கார்ல் லென்ஸினுடைய அந்த பாவத்தினால் நிறைய பேர் பின்வாங்கி போயிருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர், அப்படி என்னங்க அவர் தப்பு பண்ணிட்டாரு, ஊர் உலகத்துல நடக்காத தப்பா, அவரை உடனே ஏன் சேர்த்துக்க மாட்டீங்க, அவருக்கு பழையபடி பிரசங்கம் பண்ண அனுமதிங்க, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையையும் சாத்தான் உருவாக்குகிறான். நாளைக்கு இந்த மாதிரி எல்லாரும் விழ விழ ஆரம்பிச்சா கடைசியில என்ன ஆயிரும்னா, இது ஒரு நமக்குள்ள ஒரு பழக்கமாய் மாறிவிடும். ஒரு காலத்துல ஒரு ஊழியர் ஒரு சின்னதா பொய் பேசினாலே ஐயோ அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
கொஞ்சம் நல்ல அரசியலுடைய கால சூழ்நிலை இப்ப புரிஞ்சிருப்பீங்க. இப்ப இருக்கிற அரசியலை கொஞ்சம் பாருங்க. ஒரு காலத்துல மேடையில ஒரு அரசியல்வாதி கருணாநிதியோ எம்ஜிஆரோ மேடையில ஏதோ ஒன்றை பேசிவிட்டால் அதை அப்படியே கடைபிடிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். ஓரளவுக்கு ஒரு 80% மேடையில நாம் இதை சொல்லிட்டோம், ஒரு கட்சியோடு நாங்கள் என்ன செய்யறோம், கடைசி வரைக்கும் இந்த தேர்தலில் கடைசி வரைக்கும் நிக்கிறோம் அப்படின்னு ஒரு பேச்சுக்கு சொல்றேன். ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னா ஒரு 80% அதை காப்பாற்றுவாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலைமை என்னன்னா, ஒருத்தர் என்ன பண்றாரு, அப்படி சத்தியமே பண்றாரு, இனிமேல் இந்த கட்சி தாங்க எனக்கு, இந்த கட்சியை விட்டு செத்தாலும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் நமக்கு என்ன வருதுன்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எல்லாம் பார்த்துட்டோம், அந்த நிலைமை மாறி விட்டது. நாளைக்கு அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் வந்து அது ரைட்டு தாங்க, ஆனா நான் வேற கட்சிக்கு போயிட்டேங்க, இதெல்லாம் நம்ம கேட்டு கேட்டு இப்ப சர்வசாதாரணமா மாறிடுச்சு பாத்தீங்களா? அதே மாதிரிதான் கிறிஸ்தவத்திற்குள்ளும் வந்திருக்கிறது. ஒரு காலத்துல ஒரு சின்ன தவறு செய்தாலே அப்படியே பயந்து கொண்டு ஐயோ ஒரு ஊழியன் இப்படி செய்து விட்டாரே என்ற நிலைமை மாறி இப்ப பாத்தீங்கன்னா சாத்தான் அதை சர்வசாதாரணமாய் மாற்றி இருக்கிறான். இப்ப ஜனங்கள் அப்படிதான் பேசிட்டு இருக்கிறாங்க, என்னங்க அவர் அப்படி தப்பு பண்ணிட்டாரு, ஊர் உலகத்துல இல்லாத தப்பா, அவரை திரும்ப சேர்த்துக்குங்க, அதே மாதிரி அவர் பிரசங்கம் பண்ணட்டும், நிறைய பேர் கர்த்தருக்குள்ள வருவாங்க, அவர் தாளந்துகளை நாம் வீணாக்கி விடக் கூடாது என்றெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறார். எப்படி கர்த்தருடைய அந்த வாழ்க்கை தரம், நம்ம இடத்துல எதிர்பார்க்கக்கூடிய வாழ்க்கை தரம் தேவையோ அதை சர்வசாதாரணமா விட்டுட்டு அவருக்கு தாளந்து இருக்கு, அதை வச்சு இன்னும் 10 பேரை உள்ள இழுத்து போடுவோம் என்ற மனநிலைமை வந்து விட்டது. அடிப்படையான ஊழியத்தினுடைய தன்மையே மாறிவிட்டது. ரொம்ப வேதனையாக இருக்கிறது. வேடிக்கையாக சொல்லுவார்கள், ஒருத்தர் பாஸ்டரா ஒரு சபையில போய் சேர போனாரம்மா. எதுக்குப்பா சேர வந்திருக்கிற அப்படின்னு கேட்டா, சபைக்குள்ள நிறைய லஞ்சம் ஊழல் எல்லாம் பெருகி விட்டது, நான் எப்படியாவது என்ன செய்ய வேண்டியிருக்கு, இதையெல்லாம் ஒழிக்க வேண்டி இருக்கிறது, கர்த்தர் என்னிடத்துல பேசிவிட்டார், ஆகவே நான் இங்க வந்து ஊழியத்துக்கு வந்திருக்கிறேன். ஆனா ஏற்கனவே நிறைய பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்கப்பா, என்ன பண்றது, எப்படியாவது என்னை எடுத்துக்குங்க. அவங்க எல்லாம் தலைக்கு 1 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் 1.5 லட்சம் கொடுக்கேன்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன பண்றது, நான் 2 லட்சம் தர்றேங்க, என்னை எடுத்துக்கங்க. அப்புறம் 2 லட்சத்தை கொடுத்து இவர் ஊழியரா வர்றாரு. இவர்கிட்ட போய் கேட்டா இவர் லஞ்சத்தையும் ஊழலையும் இன்றைக்கு சபை மக்கள் மத்தியில அதை ஒழிக்க நான் வந்தேன்னு சொன்னவர் லஞ்சத்தை கொடுத்தே அங்க வர்றார். எதுக்காக தாங்கள் ஊழியத்திற்கு வந்தோம் என்பதையே மறந்துவிட்ட ஒரு சூழல் இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. பாவத்திலிருந்து விடுதலையாகக்கூடிய ஒரு நிலைமை மாறி அவர் தாளந்தை பயன்படுத்துங்க, ஊர் உலகத்துல தப்பு பண்ணலையா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு மாறிவிட்டார்கள். நான் இவர்களிடத்துல வைக்கக்கூடிய கேள்வி ஒன்னே ஒண்ணு, இவர் திடீரென்று பாவத்துல விழல, எல்லாருக்கும் தெரியும், பல வருடங்களாக அந்த பாவத்துல இழுக்கிறார். ஆனா கடைசி கண்டுபிடிக்கப்பட்டு அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த சபையை விட்டு நீக்கப்படுகிறார். அதுக்கு முந்தின ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இவங்களுடைய ஆராதனை, இவங்களுடைய தீர்க்க தரிசனம், இவங்களுடைய சுகமாக்கும் அற்புத வரங்கள், இவங்களுடைய அழிச்சாட்டியங்கள் எல்லாம் பயங்கரமாய் நிறைவேறி கொண்டு இருந்தது. மக்கள் எல்லாம் எப்படி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க? அதுக்கு முந்தின நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில கூட ஐயோ கர்த்தர் வந்து விட்டார் அப்படின்னு சொல்லி அப்படியே கண்ணீரோடு பிரசன்னத்துல நிறைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவர் விபச்சார பாவம் செஞ்சுட்டு அதுக்கு முந்தின நாள் செஞ்சுட்டு அதுக்கு அடுத்த முந்தின நாள் செஞ்சுட்டு எல்லா நாளும் செஞ்சுட்டு அங்க மேடையில போய் உட்காந்துக்கிட்டு தேவ பிரசன்னம் நிரம்பி வருகிறது, வாங்க நான் உங்களை சுகப்படுத்துகிறேன் என்று தானே சொல்லிக் கொண்டு இருந்திருப்பார். இல்ல ஒருத்தன் விபச்சார பாவத்துல இருந்தாலும் கர்த்தர் அவனோடு இறங்கி அந்த அற்புதங்களையும் செய்வார், எல்லா தேவ பிரசன்னத்தில் நிரம்ப வைப்பார், அந்நிய பாஷையை கொடுப்பார், ஆவியின் நிறைவை கொடுப்பார் என்று நீங்க நம்புறீங்களா? இதெல்லாம் வெட்கக்கேடு பிரியமானவர்களே. எல்லாரும் கேட்க வேண்டிய கேள்வி, இவங்க ஏறெடுத்த ஆராதனை எப்படி சரியான ஆராதனையா இருக்க முடியும்? இவங்களுடைய ஆவியின் நிறைவு எப்படி சரியான ஆவியின் நிறைவா இருக்க முடியும்? புரியுதா உங்களுக்கு? இவங்களுடைய அந்நிய பாஷை எப்படி சரியான அந்நிய பாஷையா இருக்க முடியும்? பயங்கரமான பாவத்துல விழுந்து கிடக்கக்கூடிய ஒருவர் மேடையில கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அதே மாதிரி ஆவியில நிறைஞ்சு எப்படி ஊழியம் செய்து கொண்டிருக்க முடியும்? ஏமாற்றுத்தனம். இதிலிருந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆரம்பத்தில் இருந்தே, பாவத்துல விழுந்ததுக்கு அப்புறம் இருந்தும் சரி, எல்லாமே மாம்ச ஆராதனை தான் இது. மாம்சீக ஆராதனை. இந்த மாம்சீக ஆராதனை தேவனுக்கு பிரியமானதல்ல. ஆவியோடும் உண்மையோடும் தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய இடத்துல இந்த மாம்சீக ஆராதனை உங்களுக்கு பொய்யான தேவ பிரசன்னத்தை கொண்டு வருகிறது, பொய்யான ஆவியின் நிறைவை கொண்டு வருகிறது. இந்த பொய்யான தேவ பிரசன்னத்திற்கு இது போன்ற லைட்ஸ் ஆகட்டும், செட்டிங்ஸ் ஆகட்டும், பயங்கரமான சத்தங்கள், இசைகள், இந்த மாதிரி ஆட்டங்கள், பாட்டங்கள், இது எல்லாமே தேவைப்படுகிறது. அப்படி இல்லைன்னா தேவ பிரசன்னத்தை, அதாவது பொய்யான தேவ பிரசன்னத்தை கொண்டு வர முடியாது. பொய்யான தேவ பிரசன்னத்திற்குள்ளாக சிக்கி அதை ஒரு ஆராதனையாக நினைத்து நீங்கள் ஏமாந்து போய்விடாதீங்க. அப்ப நாங்க என்னதான் பண்றது பிரதர்? வேதம் சொல்லுகிறது 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்துல, நீங்கள் நூதன சீசனாய் இருக்கக்கூடாது. அதாவது ஒரு ஊழியனை தேர்ந்தெடுத்தால் அவர் நூதன சீசனா இருக்கக்கூடாது. அது என்ன நூதன சீசன்? புதியவர், கற்றுக்கொள்ளாதவர், அனுபவம் இல்லாதவர். வயதை வைத்தல்ல, அவருடைய அனுபவத்தை வைத்துதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு எத்தனையோ வாலிப ஊழியர்கள் சத்தியம் என்றால் என்ன என்றே தெரியாம, வேதாகமத்தினுடைய அடிப்படையே தெரியாம, தங்களுடைய இசை தாளந்துகளை மட்டும் வைத்துக்கொண்டு, டெக்னாலஜியை மட்டும் வைத்துக்கொண்டு சபையை நடத்தி ஒரு கூட்டத்தை கூட்டி கடைசியில எல்லாரையும் பின்வாங்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க எச்சரிக்கை. எல்லா வாலிபர்களையும் சொல்லவில்லை, அநேகர் உண்மையாக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அநேகர் பணத்தை மையப்படுத்தி செழிப்பு இல்லாம இவங்கனால போதனை இருக்கவே இருக்காது. இந்த கார்ல் லென்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த போதகரும் கூட இந்த உபதேசத்தில் இருக்கக்கூடியவர் தான். அவர் விழுந்து போனதற்கு காரணம் அவர் ஒரு நூதன சீஷனா இருந்தது, செழிப்பு என்று சொல்லக்கூடிய அந்த ஹைப்பர் கிரேஸ் போதனையிலே இருந்தது. மிக ஆபத்தான ஒன்று. இன்றைக்கு நிறைய வாலிபர்கள் அப்படி இருக்கிறாங்க. நீங்க ஒரு போதகரா இருந்தா இப்படிப்பட்டவங்களுடைய ஆவிக்குரிய தன்மை தெரியாமல் உங்க சபையில கூப்பிட்டு பயன்படுத்தாதீங்க. எத்தனையோ பாரம்பரிய சபைகள்ல கூட இவங்களை நிறைய வாலிபர்கள் பின்பற்றுகிறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்கு நீங்க கூப்பிட்டு பயன்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. எச்சரிக்கை, உங்களுடைய அடுத்த தலைமுறையை நீங்கள் கெடுத்து கொண்டிருக்கிறீங்க. நீங்க ஒரு விசை கூப்பிட்டு பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்னு சொன்னீங்கன்னா, நீங்க அவர்களை அங்கீகரிக்கிறீர்கள்னு அர்த்தம். அவங்க அடுத்து என்ன தவறு செய்தாலும் அதையெல்லாம் நீங்க ஆமாஞ்சாமி போடுறீங்கன்னு அர்த்தம். உங்க வாலிப பிள்ளைகள் எல்லாம் அதை செய்வார்கள். கேட்டா நீங்க தானே அவரை கூப்பிட்டு வந்து பிரசங்கம் பண்ண விட்டீங்கன்னு கேட்பாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. நிறைய இது போன்ற பிரபலமான ஊழியர்கள் சமீப காலமாக மிகப்பெரிய பாவங்களிலே பிடிபட்டு வருகிறார்கள். அது நமக்கு ஒரு போதனையாக இருக்கிறது. எச்சரிக்கை, விழித்துக் கொள்ளுவோம். அடுத்த ஒரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.